سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, நல்லோர்களே, அல்லாஹ்வின் பேரருளால் இன்று இந்திய நாட்டின் தேர்தல் நடைபெற்று கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இங்கு வந்திருக்கும் பல பேர் அல்ஹம்துலில்லா ஓட்டு செலுத்தி இருப்பீர்கள். இன்னும் சில பேர் தத்தமது வேலை நிமித்தமாக ஜும்மாவுக்கு பிறகு அல்லது ஒரு மூன்று மணி அளவில் ஓட்டுக்கள் போடலாம் என்ற எண்ணத்தில் நாம் இருப்போம். அந்த எண்ணத்தில் நாம் உறுதியாக இருப்போம். எந்த விதமான சோம்பலின் அடிப்படையிலும் தயவு செய்து உங்களுடைய ஓட்டுக்களை வீணடித்திட வேண்டாம். அல்லாஹு தஆலா நல்லதொரு ஆட்சியை வழங்குவானாக. நாம் எல்லாம் இந்த நேரத்தில் நாம் துஆ செய்வோம். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, தனிப்பட்ட மனித வாழ்விலும் சரி, நாடு நகரங்களிலும் சரி, நல்ல முடிவுகளும் நன்மைகளும் கிடைப்பதற்கு நாம் செய்ய வேண்டிய சில விஷயங்கள் உள்ளன. அந்த விஷயங்களை நாம் சரியாக சீராக செய்திட வேண்டும். ஆனால் பரவலாக நம்மை பொறுத்தவரைக்கும் அந்த விஷயங்களை செய்வதில் ஆக பின்தங்கி இருக்கிறோம் என்பதுதான் உண்மை. ஒரு மூன்று விதமான விஷயங்களை நன்மக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதாவது அதை மூன்றையும் நாம் சரியாக செய்தால் போதும், அல்லாஹ் நம்முடைய நாட்டங்களை நிறைவேற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ். முதலாவதாக உறுதியான ஈமானோடு கூடிய நல்ல அமல் செய்வது. நம்முடைய அமல்கள் செய்கிறோம், நோன்பு வைக்கிறோம், இந்த மாதிரி அமல்கள் எல்லாம் செய்கிறோம். அல்லாஹு தாலா இதை நிறைவேற்றி தருவான் என்று அவன் மீது அவநம்பிக்கை இல்லாத உறுதியான நம்பிக்கை, அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். மனிதர்களால் முடியாது, மனிதர்களால் சாத்தியப்படாது, பொருளால் ஆகாது, பொன்னால் ஆகாது, ஆனால் அல்லாஹ்வினால் ஆகும் அல்லவா? அப்ப இதன் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை நமக்கு இருந்திட வேண்டும். இரண்டாவது, முறையாக செய்யப்படுகிற துஆ. நாம் துஆ செய்தால் அதனுடைய வரையறைகள், சட்டங்களை பேணி அழகான முறையில் துஆ செய்வது. மூன்றாவது, ஒற்றுமையாக செயல்படுவது. இந்த மூன்றையும் நாம் தவறாது செய்வோம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் நாம் கேட்பதற்கு பதில் சொல்ல காத்திருக்கிறார். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களை, ஆரம்பமாக உறுதி மிகுந்த ஈமானோடு செய்யப்படுகிற அமல்களால், உறுதியான ஈமானோடு அமல் செய்யக்கூடிய அந்த நல்லடியார்களால், அந்த நன்மக்களால், அந்த இறைநேசர்களால், கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, பெண்ணும் பெரும் படைகளையும் அல்லாஹ் தோற்கடித்து ஓடச் செய்வான். யாரால்? உறுதியான முறையில் அமல் செய்யக்கூடிய அந்த நல்லடியார்களின் காரணமாக.
இன்று நம்முடைய அமல்களை எடுத்துக்கொண்டால் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கிறது, எத்தனையோ ஓட்டைகள் இருக்கிறது, எத்தனையோ பலவீனங்கள் இருக்கிறது, இல்லை என்றல்ல. நிறைய அமல்கள் செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை நல்லோர்களே. நோன்பு வச்சுக்கிட்டே இருக்கிறார் காலம் முழுக்க, இரவு முழுக்க தொழுதுகிட்டே இருக்கிறார். பகல் நேரத்தில் அஞ்சு நேரம் தொழுகதான், அதை நாற்பதா தொழுகிறார், அவசியம் இல்லை. யுரீதுல்லாஹு பிக்குமுல் யுஸ்ர் வலா யுரீது பிக்குமுல் உஸ்ர். அல்லாஹ் சொன்னா, இந்த மார்க்கத்தை உங்களுக்கு இலகுவாக ஆக்கி வைத்திருக்கிறேன். அஞ்சு நேரம் தொழுவுங்க, முன்பின் சொன்ன ஓகே, தஸ்பீஹாத்து செய்யுங்க, திக்ரு செய்யுங்க, இயன்ற வரை குர்ஆன் ஓதுங்கள், திக்ரு செய்யுங்கள். அதிகமாக நேரம் கிடைக்கிறதா, மேலதிகமாக நேரம் உள்ளதா இருந்தால் மனதோடு மனம் ஒப்பி சில ரக்காத்துகள் தொழுவுங்க. தொடணும் அப்படின்னு தொழ வேண்டாம், உங்களுடைய மனதில் முதல்ல ராகத்து வேணும். சிரமத்தோட சிரமத்தோட போய் தொழுகிற அவசியம் இல்லை. அல்லாஹ் அதை பிரியப்படலை. மனதோடு, முழு மனதோடு, மனம் திறந்த மனதோடு உபரியான வணக்கங்கள் செய்யுங்கள். நிறைய பேர் உபரியான வணக்கம் செய்வோம். ஆனா எப்படின்னு சொன்னா செஞ்சு செய்யணும் செய்யணும் சிரமத்தோட செய்வார், அவசியம் இல்லை. ஃபர்துகள்ல நீங்க கரெக்டா இருக்கிறீங்களா? முன்பின் சுன்னத்துகள்ல கரெக்டா இருக்கிறீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாம் எல்லாம் சொர்க்கவாதி தான், சந்தேகம் இல்லை. அப்படி ஆக்குவானாக அல்லாஹ். நம்மை நாம் சிரமப்படுத்திக் கொள்வதற்கு பெருமானார் வழிகாட்டவே இல்லை. ஆனால் இன்று நம்மை நாமே சிரமப்படுத்திக் கொண்டு சில பல அமல்களை விட்டு விடுகிறோம் என்பதுதான் கை செய்தமான விஷயம். உம்ராவுக்கு போறவங்களை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா தவாஃப் செய்ய செய்ய செய்வாங்க. இங்கிருந்து அங்க சுத்துறது, அங்கிருந்து இங்க சுத்துறது, நான் அங்க போய் உம்ரா செய்ய போறேன், இங்க போய் உம்ரா செய்ய போறேன், ஜேரால இருந்து வர போறேன், தாயிஃப்ல இருந்து வர போறேன். ஏன்பா உன்னை சிரமப்படுத்துற? உம்ரா செஞ்சிட்டியா? அல்ஹம்துலில்லாஹ். ரெண்டு நாள் விட்டு இன்னொரு உம்ரா செய். காலையில ஒரு உம்ரா, மத்தியானம் ஒரு உம்ரா, நைட்டு ஒரு உம்ரா. காலையில ஒரு தவாஃபு, மத்தியானம் ஒரு தவாஃபு, நைட்டு ஆர்வம். இப்படி உச்சபட்சமான ஆர்வம். ஒரு வண்டி வேகமா போகுதுன்னு சொன்னா எங்கேயோ மோதி நிக்க போகுதுன்னு அர்த்தம். குறைவாக செய்யுங்கள், உடலுக்கு ஓய்வு கொடுங்கள், உடலை பராமரியுங்கள். போய்கிட்டே இருக்கும் வண்டி. கண்மூடித்தனமா வேகமா எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அமல்கள் என்றல்ல, எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, நிதானமாக அற்புதமாக அழகாக நாம் செய்ய கற்றுக்கொண்டால் அது அப்படி ஸ்மூத்தா போய்கிட்டே இருக்கும். இவர் வேகத்தை கூட்டினார் அப்படின்னு சொன்னா எங்கேயாவது இது போய் மோதி நிற்க போகுதுன்னு அர்த்தம். பிறகு அங்கிருந்து இங்க வந்து என்னாச்சு? கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, அன்னை ஆயிஷத்து சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுவார்கள், பத்ர் யுத்தம் நடைபெறும் முன்னதாகவே, இந்த பத்ர் யுத்தம் நடைபெறும் முன்னதாகவே ஆறு மாத காலம் வரைக்கும் தஹஜ்ஜுத் தொழுகையை விடாமல் நாங்கள் தொழுது வந்தோம்.
அந்த இரவுகளில் அந்த இரவுகளில் யா ஹய்யு யா கையூம் யா ஹய்யு யா கையூம் என்று நாங்கள் ஓதிக்கொண்டே இருந்தோம். அதனுடைய விளைவு என்ன ஆயிற்று தெரியுமா? குறைவான எண்ணிக்கை தான் பத்ரிலே நோன்பு வைத்தவர்கள், நோன்பு வைத்திருந்த நிலையில் குறைவான எண்ணிக்கை, போர் தளவாட சாமான்கள் இல்லை, முறையாக போர் பயிற்சி பெற்றவர்கள் இல்லை. ஆனால் தங்களை விட இரண்டு மடங்கு அதிகமாக உள்ள படையினரை வெற்றி கொண்டார்கள். அல்லாஹ் வெற்றியை கொடுத்தான். அப்படி யார் கொடுத்த வெற்றி? அல்லாஹ் கொடுத்தான் வெற்றி. அசைக்க முடியாத ஆச்சரியப்படுகிற வெற்றி. பத்ர் யுத்தம் என்பது இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மாபெரும் திருப்பு முனை நிறைந்த யுத்தம். அந்த யுத்தத்தில் வெற்றி கிடைக்கவில்லை என்றால் பெருமானாரே சொன்னாங்க, என்ன சொன்னாங்க தெரியுமா? யா அல்லாஹ், குறைவான எண்ணிக்கை உன்னுடைய அடியார்கள், இவர்கள் மூலமாக நீ வெற்றி தரவில்லை என்றால் இந்த உலகத்தில் உன்னை திக்ரு செய்ய ஒருத்தன் கூட இருக்க மாட்டான்னு துவா செஞ்சாங்க. அதான் உண்மை. கண்ணியத்திற்குரிய நல்லவர்களே, ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, இந்த பத்ர் யுத்தம் நடைபெறுவதற்கு முன்னதாக கண்டினியூவா நாங்க ஆறு மாசம் தஹஜ்ஜத் தொழுதோம், யா ஹய்யு யா கய்யூம் என்று ஓதினோம். அதன் விளைவு உலகமே ஆச்சரியப்படுகிற அளவுக்கு அல்லாஹ் பத்ரிலே வெற்றி கொடுத்தான் என்று சொன்ன நான் சொல்ல வருகிற தகவல், உறுதியான முறையில் நல்ல அமல்கள் செய்யக்கூடியவர் உறுதியாக இருக்கணும், தொடரா செய்யணும், அல்லாஹ்வின் மீது அதீத நம்பிக்கை வச்சு செய்யணும், ஒட்டு மொத்தமும் உறுதியாக. இப்படி அம இஸ்திகாமத்தான முறையில் அமல் செய்து இறைவன் மீது முழுமையாக பொறுப்பு சாட்டி நடக்கும் பொழுது அல்லாஹ் அப்படி உறுதியான நம்பிக்கையுடையவர் மூலமாக ஒரு பெரும் படையை தோற்கடிக்க செய்யும் வல்லமையை அவர்கள் மூலமாக அல்லாஹ் வழங்கி விடுவான். பத்ர் யுத்தத்திலே வெற்றி கொடுத்த அல்லாஹ் தான் இன்றும் இருக்கிறான். அன்னைக்கு ஒரு அல்லாஹ், இன்னைக்கு ஒரு அல்லாஹ் இல்லை. பத்ர் யுத்தத்தில் வெற்றி கொடுத்த ரப்பு தான் இன்றும் இருக்கிறான். அவனைத்தான் சஹாபாக்களும் தொழுதார்கள். இன்று நாமும் அவனைத்தான் தொழுது கொண்டிருக்கிறோம். நீங்கள் எல்லாம் துவா செய்யுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் வெற்றி தருவான். அல்லாஹ் அப்படியே ஆக்குவானாக. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, ஆனால் இன்று நம்முடைய நிலை என்ன அப்படின்னு சொன்னா, விஷயம் எல்லை மீறி போச்சுங்க, ஒன்றும் நடக்காது, எல்லாமே அவங்க ஆளு, எங்க பார்த்தாலும் அவங்க ஆளு, உச்ச நீதிமன்றத்தில் அவங்க ஆளு, ஹைகோர்ட்டில் அவங்க ஆளு, கீழே உள்ள கோர்ட்டில் அவங்க ஆளு, அரசாங்க அதிகார அதிகாரிகளாக அவர்கள் ஆளு, எல்லா பக்கமும் ஆள்களை செட் பண்ணி வச்சுனா வராட்டா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதிகாரிகளை வைத்து காரியம் சாதிப்பார்கள் என்றெல்லாம் பேசி பேசி ஒன்றும் செய்ய முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. இந்த மாதிரி பேசுறவங்களோட நீங்க தோஸ்தி வைக்காதீங்க. முதல்ல குடும்ப விஷயமா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பொது விஷயமா இருந்தாலும் சரி, நம்மை பலவீனப்படுத்தி விடுவான் அவன், கோழையவன். இல்லை, உன்னால முடியாது, உன்னால முடியுமா? முடியாது. என்னாலையும் முடியாது, யாராலும் முடியாது. சரி, யாராலும் முடியவில்லை என்றால் ரப்புன்னு ஒருத்தன் இருக்கிறானா இல்லையா? அல்லாஹ் இருக்கிறானா இல்லையா? அப்ப அவன் செய்வாங்கிற நம்பிக்கை உனக்கு இல்லையா? இப்படி சொல்லி சொல்லி என்னாச்சுன்னா அல்லாட்ட உள்ள நம்பிக்கையை குறைச்சிக்கிட்டாங்க.
கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ஜக்கரியா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அப்படி நினைத்திருந்தால் குழந்தை பெற்றிருக்க முடியாது. மரியம் அம்மையார் அப்படி நினைத்திருந்தால் குழந்தை கிடைத்திருக்காது. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அப்படி நினைத்திருந்தால் அவர்கள் இழந்த ஆட்சி அல்லாஹ் கொடுத்திருக்க மாட்டான். அவ்வளவு பெரிய நோயிலிருந்து அவர்களுக்கு அல்லாஹ் தீர்வு கொடுத்திருக்க மாட்டான். இன்னைக்கு நம்முடைய நிலை என்ன? இப்படியே பேசுறோம், எல்லாம் ஒண்ணு முடியாது, ஒண்ணு சாத்தியம் இல்லை, எல்லாம் ஒண்ணு நம்மால முடியாதா சார், நம்மால சாத்தியமே இல்லை, உன்னால சாத்தியம் இல்லை என்று சொல்ல அது உண்மை. எத்தனையோ நல்லடியார்கள் இருக்கிறார்கள், அவர்களால் சாத்தியமாகாதா? சரி, யாராலும் சாத்தியமாகாதுப்பா, நீ ரப்பை ரப்பை அணுகு, அல்லாவை அணுகு, அல்லாவிடத்தில் துஆ செய். அப்ப அல்லாவாலும் சாத்தியப்படாது என்று சொல்ல வருகிறாயா? இப்படி சொல்லி சொல்லி பழகியவன் இறைவன் மீதும் அவநம்பிக்கை உடையவனாக மாறிவிடுவான். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, ரப்பின் மீது நாம் உறுதியாக நம்பிக்கை வைக்க வேண்டும். நமக்கு இன்னும் சில ஊர்களில் இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கிறாங்க. நேற்று கூட அருமை சகோதரர் ஃபோன் பண்ணாங்க. அதுல சில ஊர்களில் சில இடங்கள்ல தொழுகையை வந்து முன்பின் ஆக்கியிருக்கிறாங்களே, அதே போல இந்த மாதிரி பயான் இல்லை, அப்படி இல்லை, இப்படி இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்களே, இதெல்லாம் என்ன அப்படின்னு. அப்படிலாம் ஒன்றும் தேவையில்லை. இப்படியெல்லாம் நம்முடைய அமல்களை ஓரங்கட்டி விட்டு, நம்முடைய அமல்களை ஓரங்கட்டினால்தான் இறைவனுடைய உதவி கிடைக்கும் என்று நான் சொல்ல வருவது, ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டிய சூழ்நிலை வருதா, வெளியூர் போக வேண்டிய தேவை வருகிறதா, அதை வேண்டுமானால் முன்பின்னாக ஆக்கி கொள்ளுங்கள். சாப்பிட்ற நேரத்தை விட கொஞ்சம் முன்பின் ஆக்கிங்க. போய் ஓட்டு போடுறதுக்கு கொஞ்சம் முன்பின் ஆக்கணும், அப்பதான் அப்பதான் சரியா வரும். அதை சரி செய்யுங்கள். வெளியூர் பயணத்தை சரி செய்து கொள்ளுங்கள். உறங்குவதை சரி செய்து கொள்ளுங்கள், முன்பின்னாக ஆக்கி கொள்ளுங்கள். வழக்கமாக வணங்கும் வணக்கத்தை நாம் முன்பின்னாக எப்படி ஆக்க முடியும்? ஒரு ஊர்ல அந்த மாதிரி ஆக்கி என்ன செஞ்சிருக்கிறாங்க, வாட்ஸ்அப் ஊரை பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. கேட்டா எங்களுடைய ஊர் அமைப்பு அப்படி. கண்ணியத்திற்குரிய நல்லோர்கள், அவசியம் இல்லை. அல்லாஹ் அல்லாஹ் மீது நம்பிக்கை இருக்குதா இல்லையா? ரப்பின் மீது நமக்கு நம்பிக்கை, முதல்ல நமக்கு இபாதத்து தான் முக்கியம். என்னால் தான் இந்த நாடு மாற்றம் அடைய போகிறது என்று நினைப்பதை தவறு. அல்லாஹ் நாடினால் தான் நடக்கும். யார் நாடு நடக்கும்? قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير وهو على كل شيء قدير. قل اللهم مالك الملك, அவன் தான் அரசர்களுக்கெல்லாம் பேரரசன். துஅத்தில் முல்க மன் தஷா, யாரை நாடுகிறான் அவர்களுக்கு ஆட்சியை கொடுப்பான். வதன்சிஉல் முல்க மிம்மன் தஷா, யாரை நாடுகிறானோ அவர்களிடமிருந்து ஆட்சியை கழற்றிக் கொள்வான், எடுத்துக்கொள்வான். யாரை நாடுகிறான் அவர்களுக்கு கண்ணியம் கொடுப்பான். யாரை நாடுகிறான் அவர்களை இழிவுபடுத்துவான். அனைத்தும் அவன் வசம் இருக்கிறது. இன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர். பேஷக் அல்லாஹ் தபாரக வ தஆலா சாரே சீசோ மே குத்ரத் வாலா ஹை. அல்லாஹ் எப்படிப்பட்டவன்? அனைத்து பொருளின் மீதும் ஆட்சி அதிகாரமுடையவன், அதிகாரமுடையவன்.
கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ஹிஜ்ரி பதினைந்தாம் ஆண்டு ஹதரத் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களது ஆட்சியின் போது யர்மூக் என்ற ஒரு யுத்தம் நடந்தது. இஸ்லாமிய படை வீரர்கள் ரோம் படை வீரர்களை விட குறைவான எண்ணிக்கை தான். அந்த யர்மூக் யுத்தத்திலே மிக பெரும் வெற்றி கிடைத்தது. ரோம் படை வீரர்கள் கூட்டம் அதிகமாக இருந்தாலும் புறமுதுகிட்டு தோல்வியை தழுவி ஓடினார்கள். ரோம் நாட்டு மன்னன் ஹெர்குலிஸ், அரபியிலே ஹதீஸிலே ஹெர்கல் என்று எழுதப்படும். அந்த ஹெர்கல் மன்னன் கேட்டான், ஏன்பா அந்த முஸ்லிம்களும் உங்களை போல மனுஷன் தானே, உங்களை போல மனுஷன் தானே அவர்களும், இன்னும் சொல்வதாக இருந்தால் அவர்களை விட நீங்கள் படையால் அதிகம் இருக்கிறீர்கள், நிறைய எண்ணிக்கை நீங்க தான் இருக்கிறீங்க, அந்த மக்கள்கிட்ட போய் தோத்துட்டு வந்திருக்கிறீங்களே, அந்த மக்களிடம் சென்று வெற்றி தோல்வி அடைந்து வந்திருக்கிறீர்களே, என்ன காரணம்? மன்னர் கேட்கிறார். யாருமே பதில் சொல்லல. அந்த இடத்தில் ரோம் நாட்டை சேர்ந்த ஒரு வயோதிகர் ஒருவர் இருந்தார். அப்ப அவர் சொன்னார், அந்த முஸ்லிம்கள் இரவு முழுவதும் ரப்பை நின்று வணங்குகிறார்கள், இரவெல்லாம் ரப்பை வணங்கி வழிபடுகிறார்கள், பகல் நேரத்தில் நோன்பு நோக்கிறார்கள், நன்மையை ஏவி தீமையை தடுக்கிறார்கள், ஒப்பந்தம் செய்தால் ஒப்பந்தத்தை மீறுவதில்லை, யாருக்கேனும் வாக்குறுதி கொடுத்தால் வாக்குறுதிக்கு மாற்றம் செய்வதில்லை, உண்மை பேசுகிறார்கள், பொய்யை வெறுக்கிறார்கள், பொய்யான முறையில் செயல்படுவதில்லை, நேர்மையை கடைபிடிக்கிறார்கள். மன்னவர் பெருந்தகையே, ஆனால் நாம் என்ன செய்கிறோம் தெரியுமா? இதற்கு நேர் மாறாக ரப்பை வணங்குவதில்லை, உண்மைக்கு மாறு செய்து கொண்டிருக்கிறோம், நேர்மைக்கு மாற்றம் செய்கிறோம், மது அருந்துகிறோம், கள் குடிக்கிறோம், விபச்சாரம் செய்து கொண்டிருக்கிறோம், கொள்ளையடிக்கிறோம் என்று அவர் காரணத்தை சொன்னார். மன்னவரும் ஒத்துக்கொண்டார். ஆம், பெரியவர் சொல்வது சரிதான், உண்மைதான், அவர்களுக்கு வெற்றி இந்த வழியில் கிடைத்திருக்கிறது என்று மாற்று மதத்தைச் சேர்ந்த ஒரு மன்னவனை ஒத்துக்கொண்ட விஷயம். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நாம் நமது துவாவை முறையாக செய்திட வேண்டும். துவாவை முறையாக செய்யணும். துவாவை முறையாக செய்யறதுனா என்ன? துவாவுக்கு முன்னால் ஏதாவது அமல் செய்யணும். ஒரு ரெண்டு ரக்காத் தொழுது துவா செய்யணும், குர்ஆன் ஓதுங்க துவா செய்யணும், யாருக்காவது சதக்கா கொடுங்க, யா அல்லாஹ் நான் கொடுத்த இந்த சதக்காவின் பொருட்டால் வெற்றியை கொடு. ஒது செய்து கொள்வது, கிபிலாவை பார்த்து அமர்ந்து, இதெல்லாம் ஒழுக்கங்கள். எப்படி வேணாலும் துவா செய்யலாம், கிபிலா அவசியம் இல்லை துவாவுக்கு. இருந்தாலும் இதெல்லாம் ஒரு அதபு, ஒரு ஒழுக்கம். குறிப்பாக துவா செய்வதற்கு முன்னதாக இப்படி ஒரு அமல் செய்துவிட்டு துவா செய்யும், அதை அதன் வசீலாவாக ரப்பிடத்திலே கேட்பது. குர்ஆன் ஓதி திக்ரு செய்து, அல்லது ஏழைக்கு சதக்கா கொடுத்து, அல்லது ஃபர்லான ஜக்காத்தை அதா செய்து விட்டு கொடுத்து விட்டு, இப்படி ஒரு அமலை செய்து ரப்பிடத்திலே கேட்பது. அப்படி கேட்கும்போது நான் கேட்டா அல்லாஹ் எங்க தர போறான் அப்படிங்கிற அவ நம்பிக்கை நமக்கு வரவே கூடாது. ஒரு அதிகாரி இடத்தில் சென்றால் அவன்கிட்ட போனா காரியம் நடக்குங்கிற நம்பிக்கை நமக்கு அதிகமா இருக்குது. ரப்பிடத்தில் ஏன் நமக்கு நம்பிக்கை அதிகமில்லை?
தலைவலிக்கிற நேரத்திலே ஒரு நாலனா கொடுத்து தலைவலி மாத்திரை வாங்கி போட்டால் தலைவலி சரியா போயிருங்க. அதுல தலைவலிக்குதா, ஏன் ஒரு பெயின் கில்லர் விற்கிது வாங்கி போடுங்க சரியா போயிடும் அப்படிங்கிற உறுதியா சொல்றாரு. அதே போல வாங்கி போட்டா சரியா போயிருது. அப்போ ஒரு நாலனா மாத்திரையின் மீது நமக்கு அவ்வளவு பரோசா, அவ்வளவு நம்பிக்கை இருக்குது. ஆனால் ஷிஃபா வழங்கும் ரப்பின் மீது நமக்கு ஏன் நம்பிக்கை இல்லை? கண்ணியத்திற்குரிய நல்லவர்கள், எல்லோருக்கும் நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் அதீதமான நம்பிக்கை, அல்லாஹ் தருவான் அப்படிங்கிற அசைக்க முடியாத நம்பிக்கை வேணும், அதான் அவசியம். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ஹிஜ்ரி ஆறாம் ஆண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நாட்டு மன்னர்களுக்கும் தனது தூதர்கள் மூலமாக இஸ்லாமிய அழைப்பு கடிதம் கொடுத்தார்கள். எல்லா நாட்டு மன்னர்களுக்கும் கடிதம் வரைந்து கொடுத்தார்கள். இஸ்லாத்துக்கு வாங்க, நான் நபியாக இருக்கிறேன், எனக்கு குர்ஆன் இறங்குகிறது, மரணத்திற்கு பிறகு கபர் வாழ்வு உண்டு, அதன் வெளிப்பாடாக மறுமை வாழ்வு, மறுமை வாழ்வின் வெளிப்பாடாக கபர் வாழ்வு உண்டு, அதற்கு பிறகு மறுமை வாழ்வு நிரந்தரமானது, சொர்க்கம் இருக்கிறது, நரகம் இருக்கிறது என்றெல்லாம் குறிப்பிட்டு இஸ்லாமிய அழைப்பு கடிதங்களை தத்தமது தனது தூதர் தூதர்கள் மூலமாக கொடுத்து அனுப்புகிற பொழுது கிஸ்ரா நாட்டு மன்னன், அதாவது பாரசீக நாட்டு மன்னன், பாரசீக நாட்டு மன்னன் கிஸ்ரா, கிஸ்ராவுக்கும் ஷுஜா பின் வஹப் ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லப்படுகிற அந்த சஹாபியின் மூலமாக இஸ்லாமிய அழைப்பு கடிதத்தை கொடுத்து அனுப்பினார்கள். அவர் கொண்டு சென்றார். கொண்டு சென்று மன்னவரிடத்திலே பெருமானாரின் கடிதத்தை கொடுத்தார். எங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்க சொன்னாங்கன்னு கொடுத்தார். அதை வாங்கி இப்படி பார்த்தார். பார்த்துட்டு உடனே நாலு துண்டாக கிழிச்சு போட்டான். அவன் கிழிச்சு உடனே போட்டான். ஷுஜா பின் வஹப் ரலியல்லாஹு அன்ஹு ஒண்ணுமே சொல்லல. அவங்க என்ன சொல்லுவாங்க, பெருமானார் கொடுத்தாங்க, அங்க கொடுத்துட்டு வாண்டாங்க, அந்த காரியத்தை மட்டும் செஞ்சாங்க, அவ்வளவுதான். நேராக வந்து பெருமானாரிடத்தில் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் கொடுத்த கடிதத்தை அவனிடத்தில் கொடுத்தேன், அவன் கடிதத்தை கிழித்து தூர எறிஞ்சிட்டான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபத்தோடு சொன்னார்கள், எனது கடிதத்தை கிழித்தவனின் ஆட்சி அல்லாஹ் கிழித்து எறிவானாக என்றார்கள். பெருமானார் சொன்னா இல்லாம நடக்காம போகுமா? என்னுடைய கடிதத்தை தூக்கி எறி எறிந்த கிழித்தெறிந்தவனின் ஆட்சி அல்லாஹ் கிழித்தெறிவானாக என்று துஆ செய்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். என்ன ஆயிற்று தெரியுமா? பாரசீக நாட்டு மன்னன் கிஸ்ரா, அவனுடைய மகன் ஷீரவைகி, ஷீரவைகி அவனுடைய பெயர். அந்த ஷீரவைகி என்ன செஞ்சான்? தன்னுடைய தந்தை தந்தை ஆட்சி செய்வது அவனுக்கு பிடிக்கல, தந்தையை அடித்து சாகடித்து விட்டு அந்த ஆட்சி கட்டிலில் அவன் வந்து அமர்ந்தான். யாராவது தந்தையை கொலை செய்வானா? அது ஆட்சிக்காக, ஆட்சிக்காக கொலையும் செய்வார்கள். தந்தை என்று கூட பார்க்க மாட்டார்கள். உலகம் நமக்கு பாடம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. தன்னுடைய தந்தையை கொலை செய்து விட்டு அந்த ஆட்சி கட்டிலில் அமர்ந்தான்.
ஆனா கிஸ்ரா இறந்து போறதுக்கு முன்னால அவருக்கு சில விஷயங்கள் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அவர் மன்னர் அல்லவா, ஒரு மாபெரும் பேரரசர். பாரசீகம் அந்த காலத்துல ஒரு பேரரசு. அப்ப அவரு சில யோசனைகள் எல்லாம் செய்து வைத்திருந்தார். ஒருவேளை நம்முடைய ஆட்சி பிடிக்காமல் எவனாவது நம்மை தாக்கி அப்புறப்படுத்தி விட்டு என்னுடைய ஆட்சியை வேறொருவன் பிடித்து விட்டால் அவனை உயிரோடு விடக்கூடாது, நான் மறைந்தாலும் அவன் நிரந்தரமாக ஆட்சி செய்யக்கூடாது என்று அவர் முன்னதாகவே எண்ணி என்ன செஞ்சிட்டார்னு சொன்ன, விஷம் விஷத்தை ஒரு பாட்டிலில் அடைத்து அதன் மேல் லேபிள் ஒட்டிட்டார். இது ஆண்மைக்கு பலன் தருகிற மருந்துன்னு ஒட்டிட்டார். ஒட்டி நல்ல அங்க உள்ள மன்னர்களிடத்தில் நிறைய அழகான அலமாரிகள் எல்லாம் இருக்கும், அதுல ஒரு அலமாரில வச்சுட்டார். இப்ப ஷீரவைகி என்ன செஞ்சான், தன்னுடைய தந்தை கிஸ்ராவை கொலை செஞ்சுட்டு ஆட்சியை பிடிச்சிட்டான். அப்படியே போனா ஒரு அலமாரி இருக்குது, அந்த அலமாரியை பார்த்தா ஆண்மைக்கு பலன் தருகிற மருந்துன்னு எழுதி ஒட்டி இருக்குது. உடனே எடுத்தான், சாப்பிட்டான், அவனை அவுட்டு, அவனை செத்தான். நான் சொல்ல வந்தது கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்களா இல்லையா? இந்த கிஸ்ராவின் ஆட்சி அல்லாஹ் கிழித்தெறிவானாக, எப்படி என்னுடைய கடிதத்தை இவன் கிழித்தெறிந்தானோ அதுபோன்று என்று பெருமானார் துஆ செய்தார்கள். எண்ணி ஆறே மாசத்துல எல்லாமே முடிஞ்சு போச்சு. எண்ணி ஆறே மாதத்தில் அனைத்தும் முடிந்து போனது. பிறகு பெருமானாருடைய கண்ணுக்கு பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி செய்தார்கள். அதற்கு பிறகு ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சியின் போது பாரசீகம் இஸ்லாமியர்களின் வசம் வந்தது. பாரசீகத்திலும் இஸ்லாமிய ஆட்சி நடைபெற்றது அந்த நேரத்தில். நான் சொல்ல வருவது நமது துஆவில் உறுதி வேண்டும். எவன் என்ன செஞ்சா என்ன, என்னுடைய ரப்பு என்னோடு இருக்கிறான். லா தஹசன் இன்னல்லாஹ மஅனா. ஸல்லல்லாஹு சொன்னாங்களா இல்லையா? பயப்படாதீர்கள், அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான். என்ன நடக்க போகுது? ஒண்ணும் நடக்காது. என்ன நடக்க போகுதுன்னு நினைக்கிறீங்க? ஒண்ணும் நடக்காது. கணியத்தில் அல்லாஹ்வை மீறி, அல்லாஹ்வின் ஆளுமையை மீறி, அவனுடைய சக்தியை மீறி ஒண்ணு தெரியுமா? நம்ம சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுறோம்ல, அதுல அல்லாஹ் என்ன சொல்றான்? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். உலகத்தில் உள்ள ஆட்சியாளர்கள் எல்லாம் ஆட்சியாளர் கிடையாதுப்பா. அவன் தான் ஒவ்வொரு சின்ன சின்ன பகுதிக்கு தான் ஆட்சி செய்யறான். நான் யார் தெரியுமா? அகிலத்தையே ஆளக்கூடியவன். இந்த பூமி என்றல்ல, இந்த பூமியை போன்று எத்தனையோ கோள்கள் இருக்கிறது, கோளங்கள் இருக்கிறது. இந்த பிரபஞ்சத்தின் ஆட்சியாளன் நான். எனவே என அனைத்து புகழும் எனக்கே சொந்தம் என்று பேசுகிறான். அப்ப ஒரு சின்ன ஆட்சியாளனை பிடிச்சிட்டு நாம இருக்கிறதா, அல்லது அகில அகிலத்தை ஆளும் மன்னனை நாம் பார்த்து முன்னோக்கி செல்வதா என்றால், அகிலத்தை ஆளுகிற மன்னனை முன்னோக்கித்தான் நாம் செல்ல வேண்டும். ஈயாக நஅபுது வ ஈயாக நஸ்தஈன், உன்னையே வணங்குகிறோம், உன்னிடத்திலேயே உதவி தேடுகிறோம் என்ற சொல்லாடலை நாம் ஒவ்வொரு தொழுகையிலும் பயன்படுத்துகிறோம். பொருளறிந்து பயன்படுத்துங்கள். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அல்லாஹ் உன்னையே வணங்குறேன், உன்னிடத்திலேயே உதவி தேடுறேன், நீ தான் தரணும்னு சொல்லி கேளுங்க. அல்லாஹ் எத்தனையோ பேருக்கு வாரி கொடுத்த அல்லாஹ் சர்வ சதா காலமும் அவனையே நாடிக்கொண்டு ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தாயின் என்று பொருள் தெரியாமல் ஓதினாலும் ஏதோ ஓதுகிறோம் என்ற நம்பிக்கையில் ஓதிக்கொண்டிருக்கிறோமே, அல்லாஹ் நமக்கு உதவி செய்ய மாட்டானா? நிச்சயமாக அல்லாஹ் உதவி செய்வான். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, இவர்களுக்கு எதிராக பெருமானார் கேட்ட துவாவை அல்லாஹ் அங்கீகரித்தான். ஆறு மாதத்திற்குள் மாபெரும் வல்லரசை அல்லாஹ் சாய்த்தான். பத்து நோட்டீஸை கடிதத்தை கிழித்தவனை அல்லாஹ் கிழித்தான். பிறகு தந்தையை கொன்றவனும் செத்தான். ஹஜ்ஜாஜ் என்று சொல்லப்படுகிற ஒரு கொடுங்கோலன் ஒருவன் இருந்தான், ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப். அந்த ஹஜ்ஜாஜுடைய காலத்திலே நிறைய பேரை கொலை செஞ்சான், நிறைய முஸ்லிம்களை கொலை செய்தார். குறிப்பாக சுருக்கமாக சொல்ல வருகிறேன், ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் கொலை செய்த கடைசி சஹாபி யாருன்னு சொன்னா ஹதரத் சயீத் பின் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். சயீத் பின் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்ய போகிறான். இப்பொழுது அவர்களை பிடித்து வைத்துக் கொண்டு உன்னை நான் எப்படி கொலை செய்ய என்று கேட்கிறான். எப்படி உங்களை கத்தல் செய்யறது, எந்த விதத்துல கத்தல் செய்யணும்னு கேட்கிறான். இப்ப அவங்க சொன்னாங்க, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நீ எப்படி வேண்டுமானாலும் என்னை கொலை செய்யலாம், ஆனால் மறுமை என்று ஒன்று இருக்கிறது, அல்லாஹ் அங்கு உன்னை கொலை செய்வான் என்றார்கள். உடனே பலிபீடத்திற்கு அழைத்து சென்று அவர்களை படுக்க வைத்தான். அவர்களுடைய முகம் கிபிலாவை பார்த்திருந்தது. அந்த நேரத்தில் ஒரு ஆயத்தை ஓதினார்கள், குல்லு நப்சின் தாயிகத்துல் மௌத், குல்லு நப்சின் தாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆன்மாவும் மரணத்தை சுவைக்கக்கூடியது என்ற பொருள்பட அந்த ஆயத்தை ஓதினார்கள். இன்னி வஜ்ஜஹ்து வஜ்ஹிய லில்லதி, அதையும் சேர்த்தே ஓதினார்கள். அவர்களது முகம் கிபிலாவை பார்த்திருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு அவன் சொன்னான், அவர்களுடைய மார்க்கத்தை, அவர்களுடைய மார்க்கத்திலே எதை பார்த்து தொழுவார்களோ அதை நோக்கி அவரது முகம் இருக்கிறது, அவருடைய முகத்தை அங்கிருந்து அப்புறப்படுத்துங்கள் என்று சொன்ன பொழுது அவர்களை அப்படியே குப்புற கடத்தினாங்க. குப்புற கடத்தின உடனே இன்னொரு ஆயத்தை ஓதுனாங்க, ஃபைனமா துவல்லு ஃபதம்ம வஜ்ஹுல்லாஹ், எங்கு திரும்பினாலும் அல்லாஹ்வின் முகம் இருக்கிறது. அல்லாஹ் குர்ஆன்ல பேசுறான், ஐனமா தகூனு ஃபதம்ம வஜ்ஹுல்லாஹ், எங்கு நோக்கினாலும் எங்கு திரும்பினாலும் இறைவனின் முகம் இருக்கிறது. என்னை என்னடா கிபிலாவை விட்டு திருப்புற, நீ என்னை குப்புற போட்டாலும் சரி, அல்லது நிமிர்ந்து போட்டாலும் சரி, சரிச்சு போட்டாலும் சரி, எங்கேயும் என்னுடைய இறைவன் இருக்கிறான் என்று கருத்துப்பட அந்த ஆயத்தை ஓதினார்கள். அப்படியே அவர்களை கத்தல் செய்தான், அவர்கள் ஷஹீதானார்கள். ஷஹீதாவதற்கு முன்னதாக நல்லோர்களே ஒரு துவாவையும் செய்தார்கள். அதான் நான் சொல்ல வந்தேன். அவர்கள் ஷஹீதாகும் அந்த நேரம், கடைசி நேரம் வரைக்கும் கலிமா ஓதிக்கொண்டே இருந்தார்கள். ஷஹீதாய் உயிர் பிரிந்தது. உயிர் பிரிந்தும் கூட அவர்களது நாவு கலிமாவை உச்சாடனம் செய்து கொண்டே இருந்தது. அவன் பார்த்தான், அந்த உடலை விட்டு கழுத்தை தனியாக கட் பண்ணி எடுன்னா, தலையை தனியாக கட் செய்து எடுத்த பொழுதும் கூட தலை திக்ரு செய்தது என்று வருகிறது. தலையும் சேர்ந்து கலிமா சொன்னது.
நான் சொல்ல வருவது, அந்த கடைசி நேரத்திற்கு முன்னதாக அவர்கள் ஒரு துவா செய்தார்கள். யாரு? சயீத் இப்னு சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு. என்ன துவா செஞ்சாங்க? யா அல்லாஹ், எனக்கு பிறகு வேறு எவர் மீதும் இவனை சாட்டி விடாதே, இந்த கொடுங்கோலனை எனக்கு பிறகு வேறு எவர் மீதும் நீ சாட்டி விடாதே யா அல்லாஹ், இவனை இத்தோடு முடித்து விடு என்று துவா செய்தார்கள். அல்லாஹ் துவாவை அங்கீகரித்தான். பதினைந்தே நாள், எத்தனை நாள்? ஒன்லி ஃபிஃப்டீன் டேஸ், கதை முடிஞ்சு. பதினைந்து நாளும் அவன் இரவு தூங்கவில்லை. ஒரு நாள் தூங்கலைன்னாலே அப்படியே போதை ஏற்பட்ட மாதிரி மனுஷன் தடுமாறுவான். பதினஞ்சு நாள் தூங்கல. ஏன் தூங்கலப்பா? நான் படுக்கலாம் என்று படுக்கிறேன், சயீத் இப்னு சுபைர் என்னுடைய கால்களை பிடித்து இழுக்கிறார் அப்படின்னா எப்படி தூக்கம் வரும்? அல்லாஹ் விடுவானா? பதினஞ்சு நாள் கழிச்சு அவனும் சாகடிக்கப்பட்டான். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, நல்லோர்களின் துவா, நல்ல அமல்களோடு கூடிய உறுதியான எண்ணத்தோடு இறைவன் மீது முழு நம்பிக்கை வைத்து அல்லாஹ்தான் எனக்கு என்ற எண்ண அந்த எண்ணத்தின் அடிப்படையில் நல்லமல் செய்து இறைவனை முன்னோக்கி கையேந்துகிற எவருடைய துவாவுக்கும் அல்லாஹ் பதில் சொல்லாமல் இருக்கவே மாட்டான். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ஆனால் இந்த ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுடைய காலத்தில் ஆட்சி கொடுங்கோன்மைத்தனமுடையதாக இருந்தது. அந்த ஹஜ்ஜாஜ் இடத்தில் அந்த நேரத்தில் உள்ள சில பேர் வந்து ஒரு யோசனை சொன்னாங்க. ஹஜ்ஜாஜ், நீ இப்படி கொடுங்கோன்மைத்தனம் செய்து வருகிறாய், முஸ்லிம்களை எல்லாம் கத்தல் செய்து கொண்டிருக்கிறாய். ஆனால் அந்த முஸ்லிம்களில் சில நல்ல மக்கள் இருக்கிறாங்க, இறைநேசர்கள் என்ற சில நல்ல மக்கள் இருக்கிறார்கள். அவர்கள் உன்னுடைய ஆட்சிக்கு எதிராக கரம் ஏந்தினால், கையை தூக்கி துவா செய்தால் உன்னுடைய ஆட்சி அல்லாஹ் இல்லாமல் ஆக்கி விடுவான் என்று யோசனை சொன்ன பொழுது அவன் என்ன செஞ்சான்? ஒரு பெரிய விரு விருந்துக்கு அழைப்பு கொடுத்தான். யாரை அழைத்தான் தெரியுமா? நல்லடியார்கள் என்று அடையாளம் காட்டப்பட்ட, யார் துவா செய்தால் உடனே அங்கீகரிக்கப்படுமோ அந்த நல்லடியார்களை எல்லாம் பொறுக்கி எடுத்து தன்னுடைய அரசவையில் வைத்து அவர்களுக்கு விருந்து கொடுத்தான். விருந்து கொடுத்து முடிச்சிட்டு அந்த மக்களிடத்துல போய் பேசினான். என்ன பேசினான் தெரியுமா? நான் கொடுத்த விருந்து ஹராமான உணவு என்றான். நான் சொல்றது புரியலையா உங்களுக்கு? எந்த ஒரு அசைவும் இல்லாம உட்கார்ந்துருக்கீங்க. முக்கியமான மேட்ரு. நான் கொடுத்த உணவு ஹராமான உணவு. ஹராமான உணவை நீங்கள் உண்டிருக்கிறீர்கள், அது உங்களுடைய உடலோடு கலந்து விட்டது, ரத்தத்தோடு பின்னி பிணைந்து விட்டது. எனக்கு எதிராக நீங்க துவா செஞ்சா துவா ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னா யாரு? இறைவனை நிராகரிப்பவன், இறைவனுக்கு எதிராக செயல்படக்கூடியவன், முஸ்லிம்களை கொன்று குவிக்கக்கூடிய அவனுக்கு என்ன எப்படி இருக்குது பாருங்க. அதாவது அறியாமல் ஒருவருக்கு ஹராமான உணவு உள்ளே சென்று விட்டால் அதனுடைய சட்டம் வேறு, பிரச்சனை இல்லை. அறிஞ்சே சாப்பிட்டாதான் பிரச்சனை. ஹராமான உணவு என்று ஹராமான வருவாயின் மூலமாக ஒருவன் சாப்பிட்றான்னு சொன்னா அவனுடைய துவாவுக்கு பதில் கிடைக்காது.
ஆனா அறியாமல் ஒருவன் சாப்பிடுகிறான் என்றால் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் அவன் என்ன சொல்றான் பாத்தீங்களா? அவனுடைய நம்பிக்கை எப்படி இருக்குது பாருங்க. நீங்க எல்லாம் துவா செஞ்சீங்கன்னா அல்லாஹ் பதில் சொல்லுவான், நான் பதில் சொல்ல விடாம தடுக்கிறேன். என்ன, எல்லாம் விருந்துக்கு வாங்க, விருந்து போட்டான், விருந்து சாப்பிட்டு முடிச்சவன்னு சொன்னா, இதெல்லாம் ஹராமான உணவு சாப்பிட்டீங்கப்பா, நான் உங்களுக்கு ஹராமான உணவு கொடுத்துருக்கிறேன், நீங்க துவா செஞ்சா ஏற்றுக்கொள்ளப்படாது, என்னுடைய ஆட்சிக்கு எதிராக நீங்க துவா செஞ்சா எதுவுமே நடக்காது அப்படின்னா. நான் சொல்ல வருவது, ஒரு அசத்திய கொள்கையில் உள்ளவனுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை, அதோடு நம்முடைய நம்பிக்கையை உரசி பார்க்க வேண்டும் சற்று. நான் சொல்ல வருவது நல்லோர்களே, யார் வந்தாலும் சரி வராவிட்டாலும் சரி, அல்லாஹ் நம்மை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறான். எனவே அந்த அல்லாஹ்வுக்கு தெரியும் யாரை வைக்க வேண்டும் யாரை வைக்கக்கூடாது என்று. எனவே அந்த அல்லாஹ்வை முன்னோக்கி, ரப்பை முன்னோக்கி நாம் துவா செய்வோம். யா அல்லாஹ், மக்களுக்கு நன்மை தருகிற ஆட்சியாளனை கொண்டு வா, பிறகு நீ எந்த முடிவை கொடுத்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறோம். ரப்பு என்ன செஞ்சாலும் ஏற்றுக்கணும், அல்லாஹ் குறை பேசக்கூடாது. அப்படிப்பட்ட மனோநிலை உடையவர்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்குவானாக. துவா செய்வோமாக. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நல்லதொரு ஆட்சியை, மக்களுக்கு பலன் தருகிற நல்லாட்சியை தந்தருள் புரிவானாக. கொடுங்கோலர்களிடமிருந்து சமூகத்தை பாதுகாப்பானாக. உலகத்தில் வாழுகிற மக்களை பாதுகாப்பானாக. குறிப்பாக முஸ்லிம்களாக திகழும் யா அல்லாஹ் எங்களை பாதுகாப்பாயா, எங்களது நாட்டங்களை எல்லாம் நிறைவேற்றி தருவாயா. ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா கைரி ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.